பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். இப்போ நம்ம முந்தைய வீடியோவில் வந்து சந்திரனை பத்தி பார்த்தோம். இப்போ வீடியோவில் வந்து சூரியனை பத்தி பார்க்க போறோம். இப்போ உங்க ராசி கட்டத்துல உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கு அப்படின்னா, நீங்க பிறந்த மாதம் எந்த மாதமோ அந்த மாதத்துக்கு உண்டான இடத்தில் தான் அந்த சூரிய பகவான் இருப்பார். அப்படி எதிரானா இந்த ராசி கட்டத்துல நான் முதல்ல சொன்னேன், இதான் மேச ராசி மண்டலம் சொன்னேன். இது வந்து சித்திரை மாதம்னு வரும். சித்திரை. அப்போ சூரிய பகவான் இந்த இடத்துல உங்களுடைய ஜாதகத்துல இருந்தாருன்னா நீங்க சித்திரை மாசத்துல பிறந்தீங்கன்னு அர்த்தம். சித்திரை. அதுக்கு அடுத்தது வைகாசி, அதுக்கு அடுத்தது ஆனி, ஆனிக்கு அப்புறம் ஆடி, அப்புறம் ஆவணி, அப்புறம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. பங்குனி மாசம் கடைசியா முடியும் 12. சரியா? இப்போ ஜோதிட ரீதியா சித்திரை மாதம் தான் முதல்ல ஆரம்பிக்குது, கடைசியா முடிகிறது 12வது மாதமாக பங்குனி மாதம். அப்ப சித்திரை மாசம் தான் நம்ம பஞ்சாங்கம்லாம் வெளியிடுவாங்க. பஞ்சாங்கம் ஆரம்பிக்கிற காலமே வந்து முதல்ல சித்திரை மாசம் தான். சித்திரை முதல் கொண்டு தான் தமிழ் பஞ்சாங்கம் எல்லாமே வெளியிடுவாங்க. அப்ப சித்திரை 1ல இருந்து தான் தமிழ் பஞ்சாங்கம் கணக்கு. அப்போ உங்களுடைய அந்த ராசி கட்டணங்கள்ல உங்க சூரிய பகவான் எங்க நிக்கிறாரு பாருங்க. உதாரணத்துக்கு இந்த கட்டத்துல நிக்கிறாரு விருச்சிக ராசி. நம்ம இரண்டு ராசியில சொல்லும் போது விருச்சிக ராசி சொன்னோம். விருச்சிக ராசி மண்டலத்தில் உங்களுடைய சூரிய பகவான் நின்றால் அந்த மாதம் கார்த்திகை மாதம் தான் நீங்க பிறந்தீங்கன்னு அர்த்தம். அப்போ கார்த்திகை மாதத்துல இந்த இடத்துல ஒரு 3 நட்சத்திரம் வரும். என்ன நட்சத்திரம்? விசாகம் 4ஆம் பாதமும், அனுஷம் 1 2 3 4 பாதமும், கேட்டை 1 2 3 4 பாதமும் இந்த இடத்துல இருக்கும். அப்ப சூரிய பகவான் நின்ன நட்சத்திரம் என்ன? சந்திரன் நின்ன நட்சத்திரம் ஏற்கனவே பார்த்தோம். அதே போல சூரிய பகவான் நின்ன நட்சத்திரம் என்ன? சூரிய பகவான் நின்ன ராசி மண்டலம் கார்த்திகை மண்டலம். கார்த்திகை மண்டலத்துல விருச்சிக ராசின்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய சூரிய பகவான் விருச்சிக ராசியில நிக்கிறாரு. அப்ப விருச்சிக ராசியில நிற்கும் போது என்ன நட்சத்திரத்தில் நிக்கிறான்னு பார்க்கணும். அதுதான் இங்க சைட்ல வந்து எப்பவுமே ராசி கட்டம் போடும்போது மேல வந்து நட்சத்திர பாகம் போட்டிருப்பாங்க. அதுல நீங்க பார்க்கணும். பாத்தீங்கன்னா அதுல விசாகத்துல நிக்குதா, அனுஷத்துல நிக்குதா, கேட்டையில நிக்குதான்னு பார்க்கணும். அப்போ உங்க சூரிய பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் சார்ந்த சூரிய பகவானுடைய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். அது என்னன்னா பின்னாடி உங்களுக்கு அதை பத்தி நான் நிறைய சொல்லித்தரேன். இன்னைக்கு சூரிய பகவானை பத்தி நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய ராசி கட்டத்தில் சூரிய பகவான் எங்க இருக்காரு? இப்ப இந்த இடத்துல கடகராசி, இந்த இடம் கடகராசி சொல்லுவோம். கடகராசியில சூரிய பகவான் இருந்தால் நீங்க ஆடி மாதத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மீனராசி மண்டலம். மீனராசி மண்டலத்துல சூரிய பகவான் இருந்தா நீங்க வந்து பங்குனி மாசத்துல பிறந்தீங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நீங்க முதல்ல உங்களுடைய ஜாதக ராசி கட்டத்தை எடுத்து பாருங்க. அதுல முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திர பகவான் எதுல இருக்காரு, அதுதான் உங்களுடைய ராசி. அடுத்து சூரிய பகவான் எதுல இருக்காரு, அதுதான் நீங்க பிறந்த மாதம். இப்படிதான் கணக்கெடுத்துக்கணும். இந்த மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? சொல்லி கொடுத்த மெத்தட் புரியுதா என்னன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு நாளைக்கு போட்டு தரேன். நன்றி, வணக்கம்.